போட்டு வைக்காத
எங்கே வந்தோம்?
தாயார் அரண்மனை வந்தோம், வந்திருக்கின்றோம்.
தாயார் அரண்மனை அன்னையாய் விளங்கக்கூடிய காந்தாரி அம்மன் அரண்மனைக்கு வந்தோம்.
ஆ ஆமா.
முந்தி முதலாக அந்த அம்மன் உள்ளே இருக்கின்றதா என்று அறிய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால எங்க அம்மா கூப்பிடுமா? ஓ அம்மா,
மகனே.
எங்கள் அண்ணி ஐவருக்கும் ஒரே ஒரு மனைவி, ஐயா பத்தினி.
ஆமா.
அந்த அம்மா ரோபனா உள்ள இருக்காங்களா?
இருக்கிறாங்க. கூப்பிட்டு பாப்போம், கூப்பிடுங்க.
ஓஹோ, வந்ததுல இருந்து இங்கேயே அமர்ந்திருக்கிறாங்க போல.
ஏன்னா ஏன் நான் என்ன சொல்றேங்க மகாராஜா, தமையன் மனைவி நமக்கு தாயாக வேண்டும்.
தாயாக வேண்டும்,
அதனால மரியாதை கொடுத்து அழைக்கணும்.
மரியாதை கொடுத்து.
ஆ ஆ ஆமா.
ஏன்னா தண்ணி மூணு விழா ஆகையால முந்தி முதலாக மரியாதை கொடுத்து கூப்பிடுமா?
ஆ ஆ அழைத்து பார்ப்போம். ஆ
ஓ
ஆ அது கிடையாது மகாராஜா, நம்ம பொண்டாட்டி கூட தான் இருக்கிறாங்க.
ஐயோ பசங்களா, ஐயோ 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 ஐயோ
ஏங்க நம்ம பொண்டாட்டி கூட இருந்தாங்க.
எனக்கு இருக்கிறாள் நம்ம பொண்டாட்டி. நான் நீ ஒன்றரை முச்சு, நான் ஒன்றரை முச்சா?
என்னங்க அவங்க இருக்காங்களே இவ்வளவு மரியாதை. ஏன் மதனி என்றால் ஏன் கொழுனா?
என் அண்ணன் மதனி ஏன் கொழுனா?
இதான் எழுநடப்பாய் வார்த்தை.
டே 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 பையா, அவர்கள் அழைக்கும் பொழுது காலிலே தேன் வந்து பாய்கிறது. ஆகையால
மதனி என்றால் ஏன் கொழுனா?
ஏன் கொழுனா?
இன்னொரு நாள் பாப்போம்.
மறுமுறை ஓ
இதுதான் மரியாதைங்க.
ஓ அண்ணி என்றால்
ஏன் மதனி என்றால் ஏன் கொழுனா?
ஏன் கொழுனா?
ஏன் அண்ணி என்றால் ஏன் மைத்துனா?
ஓ அண்ணி என்றால் ஏன் மைத்துனா?
ஏங்க இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க மகாராஜா.
ஐயோ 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 ஐயோ, எனக்கு இருக்கிற ஒரு அன்னிக்காரி ஒரு நாளாவதும் ஒரு செவடியாலாவது என்ன கூப்பிடுற ஆளுவரா?
நான் சொல்றது கேட்கணும். கேள. அதான் நான் என்ன சொல்றேன், வந்தோம் மரியாதைக்கு மரியாதை கிடைச்சது, போலாம் வாங்க.
வந்தோம், வா போலாம். எங்க போலாம்?
மரியாதைக்கு மரியாதை கொடுத்தாங்க போயிடுங்க.
நாம எதுக்கு வந்தோம்?
ஆ ஆ
ஓடியா. டேய், தண்ணி மூணு மரியாதை கொடுத்தா மரியாதை.
ஆ ஆ ஆ கூட்டு பாரு.
ஆகவே அந்த அம்மாவோட பேரை சொல்லி கூப்பிடுவான். என்ன மரியாதை வருது? ஓ அம்மா கோபாலா,
அவன்தான் பலாய், அவன்தான் பலாய். மகாராஜா, மூணாவது அடிச்ச பார், அவதான் மதகஜ பொருந்திய பீமாட்சி, அவன்தான் வாங்கி போறான்.
என்ன ஆனவோ என்ன இருமாப்பு ஒரு ஆணவன் அழைத்தால் மரியாதை.
ஆணவம் போட்டுங்க. ஆ ஆ வந்த பக்கத்தை சொல்லிருங்க.
என்ன வார்த்தை வந்ததை விடுத்து போலாமா?
ஆ ஆ மதித்தா.
எங்கள் மகனி மூணு ஏழைக்கு வர சொன்னார். எங்கள் மகனி ஏ அண்ணி, எப்படி என்றால் எங்க அண்ணாவாகிய துரியோதனன் உங்களை ராஜபேட்டைக்கு அழைக்க சொன்னார்.
ஆ ஆ
ஆகவே எடுத்து உத்தாரம் பேசாமல் என் பின்னே வாரும்.
ஆ
என்னது? யாருக்கு? எனக்கா? எனக்கா?
ரொம்ப
எனக்கா புத்தியில அடி மதிச்ச சோபதையே என்னவென்றால் எங்கள் அண்ணாவாகிய துரியோதனன் என்ன காரணம் ஏது காரணம் தெரியவில்லை.
ஆ ஆ தெரியவில்லை.
இன்றைய தினத்திலே
ஆ உங்க ராஜபேட்டிக்கு
அது அப்படியே பேக்காதான் வச்சிரு.
ஆ ஆ ஆ ஆ எழுந்து வா.
ராஜ வேட்டைக்கு எங்கள் அண்ணன் துரியோதனன் உன்னை வர சொன்னார். எதிர்த்த வார்த்தை பேசாமல் ஏன் பின் வா வா.
ஆ
ஆ ஆ ஆ பேசுது பேசுது பேசுது.
ஐயா மண்ணு ஒரு மருந்து இல்லாமல்
பேசு. ஐயா போட்டனவே எங்கள் புத்தி இல்லாமை துணை
ஆயிரனானா.
முனி
நமக்கு தான் மகாராஜா மகாராஜா
யாரும் பேசாத. ஒருத்தனம் பேசக்கூடாது அம்மாவுக்கு.
மகாராஜா, நமக்கு தான் புத்தி இல்ல.
ஏன்னா ஏய், அந்த அம்மா பேச போது யாரும் வாய திறக்காத, வாய மூடு.
ஏன் ஆ சொல்லியம்மா சொல்லு.
ஏய், என்ன சொல்றது கேளு அந்த அம்மா.
ஆ
கேளு.
மற்று மருந்து மரியாதை இல்லாமல்
சொல்லாத.
இல்லாமல்
ஒட்டடமே வந்தழைக்கும் புத்தி இல்லாம மைத்துனாக்கே
ஏய்,
மைத்துனாக்கே
ஆ
சொல் திரௌபதா, சொல்.
புத்தி இல்லாம மைத்துனாக்கே.
நீ சொல்.
யாரும் அறியாமல் முன்னோட்டமாக ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்து
ஒரே
ஆ
தேச ராஜாக்கள் சொல்லும்படியான சபையிலே உங்கள் தமையனை அழைத்தார் என்று என்னை
ஆ
பேசினாதான் இந்த
அழைக்கிறீரே,
ஆ
வார்த்தை அமைதியா கேளு.
எதற்காக அழைத்தார்?
ஆ ஆ
அழைத்த காரணம் யாது? அப்படிதான் ஏதேனும் காரணமாக இருப்பினோ
இருப்பினும்
நீ வந்து என்ன கூப்பிடுறியே, நீ வரலாமா?
ஆ
வர தகுமா?
மகாராஜா, அது எப்ப இருந்தது நமக்கு புத்தி?
நமக்குதான் புத்தி இல்ல. ஏன்னா
நாங்க போய் எடுக்க போறோம், அங்க இருந்தா புத்தி வந்துட்டு இருக்கோம்.
ராய ராஜ சபையில என்ன நடந்தது, ஏது நடந்தது?
ஆ ஆ ஆ ஆ ஆமான்னு கூப்பிடுறீங்களே.
ஒருவர் பின் ஒருவராக வந்து துரோபதாவா துரோபதாவா என்று அழைக்கிறீர்களே, அங்க என்ன நடந்தது?
ஏ உங்க பொண்டாட்டி இருந்தா கூப்பிட உடனே தூக்கின்னு வந்துருவாங்க.
உன் பொண்டாட்டி வந்துருவா, உன் பொண்டாட்டி ஈத்து முடிக்குவாளா?
அது அது இல்லைங்க, அவங்க வருவாங்க.
ஏய் ஏய் ஆ அதை தெரிவித்தால் தடையே கிடையாது.
அந்த அம்மாங்க என்ன நடந்தது, எதுக்காக? ஆ ஆ மன்னிய
ஓடியா ஒரு மணியே மன்னிய தர்ம புத்திரன் மன்னிய சூதாடி ஐயோ முன்னமே நாடுநகரம் போய் ஆடி தன்மையா தன்னையும் தோற்றான் தம்பி மாறையும் தோற்றான் உன்னையும் தோற்றான் ஓடுகிறான் வந்து பாராய் பாராய் பாராய்.
ஆ தர்மராஜன் வந்து வெறுமனே போகத்தகாது.
துரோபதா
ஆ ஆமா ஆ
துரோபதா
ஆ
பாண்டு மகாராஜன் பிள்ளைகள் இந்திர பிரஸ்தத்திலே இருந்து அத்திமா நகரம் வந்தீர்கள்.
ஆ இருந்து ஆ ஆ தர்மராஜா ஆ ஆ ஆ ஆ ஆமா.
வந்த வந்த பாண்டு மகாராஜன் புத்திரர்கள் வந்த தருமன் வந்தோமா, மண்டபத்தின் அழகை கண்டோமா, மூணு வேலைக்கு புண்டத்தை துண்ணோமா, வீட்டுக்கு போனோமா இல்லாம எதுவும் தெரியாது எங்க அண்ணன் துரியோதனன், ஒன்னும் தெரியாது எங்க மாமா சகுனி,
ஆமா. இல்லாம ஐயோ ஐயோ ஆ சோறுன்னு வேதனை தெரியாத ஆ ம்
எங்க ரெண்டு எங்க மாமாவையும் எங்க அண்ணனையும் வலுக்கட்டாயமா மடிபிடித்து இழுத்து சூதாடி அந்த ஆட்டத்திலே நாடு நகரம் முழுமையும் தோற்றான்.
இழுத்து ஆடி ஆ நாடு நகரம் ராஜ்யமா தம்பியும் தோற்று ஆ
அனைத்தையும் மாற்றி தன்னையும் தோற்றான் அங்கே, தம்பி மாறையும் தோற்றான் அங்கே, உன்னையும் தோற்றான் அங்கே.
தோன்று ஆ வாராய்.
ஒடுங்கினான் வந்து பாராய் பாராய்.
அடி என்னையோ தொக்கட்டான்
ஏன் இது அவ்வளவு சீக்கிரத்துல பலியாது?
அடி உன்னையோ யாதா கண்டா உங்கள் அண்ணனையும் யாதா கண்டா.
அடே துச்சாதனா, என்ன ராஜ சபையிலே எனக்குரிய மதியாக ஆண்டவர்கள்
என்னவன் ராஜ சபையிலே உன்னை ஆட்டத்தில் வைத்து தோற்றார்கள்
என்னை ஆட்டத்தில் வைத்து தோற்றார்களா?
தோற்றார்கள். தோற்ற பாண்டவர்
தோற்ற பாண்டவர்கள்
ஆ
ஜெயித்த கௌரவர்களுக்கு அடிமை.
ஆ ஆ
அவர்கள் அவரை மட்டுமல்ல
ஆமா
சரியா இருக்காங்க.
உன்னையும் வைத்து தோற்றார்கள்.
என்னையும் வைத்து
ஆகவே என் அண்ணாவாகிய துரியோதனன் உன்னை அழைத்து வர சொன்னான்.
எவ்வளவு பண்ணாலும் வரும். ஆ ஆ ஆ
எழுத்த வார்த்தை பேசாமல் என் பின் வந்தால் உமக்கு எல்லாம் நல்லது.
அடே துச்சாதனா,
என்னதான்
ஒரு மகனை என்று பாராமல் ஒரு அன்னை என்பவருக்கு சமமாகப்பட்டவன் மதனி, அண்ணி என்பவர் அன்னைக்கு சமமாகப்பட்டவர்.
ஒரு லைட் மண்டலத்துக்கு
ஆ
ஓட்டோட்டமாக ஓடி வந்து கூட்பது இல்லாமல்
ஆ
பாண்டவர்களாகிய பஞ்ச பாண்டவர்கள்
ஐயா
ஆ
உங்கள் புருஷர்கள்
ராஜாக்களா
ஆ மேல மேல கட்டு மேல கட்டு.
ஐந்து மன்னர்களும்
ஆ சரி போ.
புதி முதலாக சூதாட்டத்திலே நாடு நகரம் அனைத்தையும் தோற்று
ஆட்டத்திலே
ஆ
பின்பு என்னையும் வைத்து தோற்றார் என்று உரைக்கிறீர்களே.
ஆ
ஒரு விதத்தில் என் பதியாய் ஆண்டவர்கள் என்னை வைத்து தோற்றது உண்மையாக இருப்பினும்
இருந்தால்
இருப்பினும்
ஒரு புருஷாக்களுக்கு ஐந்து புருஷாக்கள் எனக்கு இருக்கிறார்கள் அல்லவா? எவர் ஏனும் ஒருவர் ஓடி வந்து அம்மா திரௌபதா, அம்மா பாஞ்சாலி, நம் விதிவத காரணத்தினால் உன்னை சூதாட்டத்திலே வைத்து தோற்றோம் அம்மா, எதுவும் பேசாமல் என் பின்னே வா என்று என் பதியாகிய ஆண்டவர் அழைத்தால் நான் வரப்போகிறேன்.
ஐயா ஐயா ஏய், வருகிறேன்.
உன்னையும் யார் தான் கண்டார், உன் அண்ணனையும் யார் தான் கண்டார்?
ஏய்,
பின்னமால் பேசாத.
ஏய், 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 இந்த கதையை கேட்டியா?
ஆமா.
இந்த கதை எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது கதை?
கதை?
நல்லா தான் இருக்குது.
ஆமா, நல்லா தானே இருக்கும். என் குடும்ப கதை உனக்கு நல்லா தான் இருக்கும்.
என்ன ஐயா ஐயா ஆ
இந்த அஞ்சு பேருல என்னை முன் தோற்று தன்னை தோற்றாரா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நட ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீ நல்லா தான் டான்ஸ் போடுற, அருமையா தான் இருக்கிற, பரவாயில்ல, பொட்டை மாதிரி அழகா.
தன்னை தோற்ற பிறகு என்னை தோற்றாரா? அப்படியே வைத்து தோற்றிருந்தால் தன்னை தோற்ற பாண்டவர்களுக்கு என்னை தோற்க என்ன நீதி? அப்படியே அந்த பாண்டவர்களில யாராலும் ஒருவர் வந்து, அம்மா நம்ம கால விதிவசம் நம்ம தோத்துட்டோம், ஐயா நீ வாய நீ வாய கூப்பிட்டா கூப்பிட்டா ஏய் கூப்பிட்டா அந்த அம்மா வருவாங்க.
ஆ இது ஆ ஆ ஆ நீ நடன்னு சொன்னாங்களே, நடக்க சொன்னாங்களே.
அதனால எதற்கு வந்த வந்தேன். கொண்டு போய் உன் பெற்ற அடைக்கத்தான் வந்து வாராய் வாராய் வாராய்.
நோக்கி.